அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான கறி குழம்பு நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கூடவே ஒரு தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கோம், அது அப்புறமா 2 பச்சை மிளகாயுமே கீறி விட்டுட்டு அதையும் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை இலையை மட்டும் உருவி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா கூடவே 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு தக்காளி 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் கொரகொரப்பாக. அந்த மிக்சரையுமே நம்ம குக்கரில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா கறியோட எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக கறி மசாலா நம்ம இப்போ தான் அரைச்சி எடுத்தோம் ஃப்ரெஷ்ஷாக, அதையுமே நம்ம இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்க போகிறோம். இந்த மசாலாவில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம கமெண்ட் அல்லது டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிங்கன்னா அதில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம் ஒரு வாட்டி. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடையில் வாங்கின கறி மசாலா வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான், இது வாங்கி வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அரைச்ச மசாலாவில் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதுவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இது சேர்க்குறது மூலமாக கலர் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம வந்து பாபாஸ் கறி மசாலா சேர்த்துருக்கோம். ஸோ இது சேர்க்குறப்போ குழம்பு இன்னும் கொஞ்சமே நம்மளுக்கு கலராகவும் டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக இது சேர்த்துருக்கோம். இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை, நம்ம அரைச்ச மசாலா மட்டும் போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு அந்த ஓட்டை வழியாக தண்ணி கொதித்து ஆவி வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறமா விசில் போய் கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கறி வெந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணலாம். வேகலை அப்படின்னா நம்ம அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு விசில் கூட வந்திருக்கலாம். இப்போ கறி வெந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம ஒரு 2 உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். குட்டி உருளைக்கிழங்குனால 2 சேர்க்குறோம், பெருசாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். உருளைக்கிழங்கையும் சேர்த்து மறுபடியும் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம் உருளைக்கிழங்கு அவியறதுக்காக.
உருளைக்கிழங்கு போடும்போதே நம்ம அது கூட வந்துட்டு 4-5 பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு எடுத்துடலாம். ஒரு விசில் போட்டு அது கூல் டவுன் ஆகி குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதை ஒரு வேறு சட்டியில் மாற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். இதோட டீட்டெயில்டு மெத்தட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கறி குழம்பு ரொம்பவே வாசமாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நம்ம அப்போவே மசாலா அரைச்சி செய்கிறதுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.